வணக்கம். திமுகவில் இணைந்த அதிமுக எம்பி மைத்ரேயனுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுத்த பெரிய பதவி. உற்று பார்க்கும் அதிமுகவினர். அப்படி திமுகவில் இணைந்துள்ள maithreyan அவர்களுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன பதவி கொடுத்துள்ளார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் விரைவில் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கக்கூடிய நிலையில் அனைத்து கட்சிகளும் தற்போது தீவிரமான தேர்தல் பணிகளில் களமிறங்கிவிட்டனர். அந்த வகையில் தேர்தலை முன்னிட்டு பல்வேறு கட்சிகளிலிருந்த பல்வேறு முக்கிய புள்ளிகளும் மாற்றுக் கட்சிகளில் இணைந்து வருகின்றனர்.
குறிப்பாக
குறிப்பாக அதிமுக பாஜக கூட்டணியால் அதிமுகவில் பெரும் தலைகள் பலரும் அதிருப்தியில் இருந்து வருகின்றனர்.
அதன்படி
அதன்படி யாரும் எதிர்பார்க்காத வகையில் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் என பலரும் தொடர்ந்து திமுகவில் இணைந்து வருகின்றனர்.
அவ்வாறு
அவ்வாறு இணையும் அதிமுகவின் முக்கிய புள்ளிகளுக்கு திமுகவில் உரிய மரியாதையும் அவர்களுக்குரிய பதவிகளும் கொடுக்கப்பட்டு வருகிறது.
அதன்படி
அதன்படி அண்மையில் திமுகவில் இணைந்த அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா அவர்களுக்கு திமுகவில் இலக்கிய அணி துணைத் தலைவர் பதவி கொடுக்கப்பட்டது. இந்த நிலையில் அதனைத் தொடர்ந்து திமுகவில் இணைந்த அதிமுகவின் முன்னாள் எம்பியான maithreyan அவர்களுக்கும் தற்போது பெரிய சூப்பரான ஒரு பதவியை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வழங்கி அங்கீகாரம் கொடுத்துள்ளார்.
அதாவது
அதாவது கடந்த 1990களில் பாஜகவில் இருந்த maithreyan அவர்கள் அதனைத் தொடர்ந்து அதிமுகவில் இணைந்தார்.
அதன்படி
அதன்படி அதிமுகவின் அமைப்பு செயலாளராகவும் maithreyan அவர்கள் பதவி வகித்து வந்தார். அது மட்டுமல்லாது நாடாளுமன்ற எம்பியாகவும் இருந்தார் maithreyan அவர்கள். அதன் பின்னர் அதிமுகவில் பிளவு ஏற்பட்ட போது ops அணியின் ஆதரவாளராக செயல்பட்டு வந்த maithreyan அவர்கள் மீண்டும் பாஜகவில் இணைந்தார்.
பின்னர்
அங்கு அவர் அக்கட்சியின் செயற்குழு உறுப்பினராக செயல்பட்டு வந்தார்.
பின்னர்
அக்கட்சியிலிருந்து விலகி அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான edapadi palanisamy முன்னிலையில் maithreyan அவர்கள் மீண்டும் அதிமுகவில் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி இணைந்து கொண்டார்.
இத்தகைய
சூழலில்தான் தற்போது 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் திடீரென maithreyan அவர்கள் திமுகவில் இணைந்தார்.
கடந்த
ஆகஸ்ட் 13ஆம் தேதி அன்று maithreyan அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முன்னிலையில் தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டார். இந்த நிலையில்தான் திமுக கல்வியாளர் அணியின் துணைத் தலைவராக maithreyan அவர்களை நியமித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவிட்டுள்ளார்.
அதாவது
கடந்த ஜூன் 1ஆம் தேதி அன்று மதுரையில் நடைபெற்ற திமுக பொதுக்குழுவில் திமுக சட்ட விதிப்படி திமுக கல்வியாளர் அணி மற்றும் மாற்றுத்திறனாளிகள் அணி அமைக்கப்படும் என முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அறிவித்திருந்தார். அந்த வகையில் தற்போது கல்வியாளர் அணியின் தலைவராக புலவர் நா. செந்தலை கௌதமன் அவர்களும் செயலாளராக தமிழச்சி தங்கபாண்டியன் எம்பி அவர்களும் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
இதில்
இதில்தான் தற்போது maithreyan அவர்களை துணைத் தலைவராக நியமித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவிட்டுள்ளார்.
பொதுவாகவே
திமுகவில் இணையும் மாற்றுக் கட்சியினருக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உரிய மரியாதையும் அங்கீகாரமும் கொடுப்பது வழக்கம்.
அந்த வகையில்
தற்போது திமுகவில் இணைந்துள்ள அதிமுகவின் முன்னாள் எம்பி maithreyan அவர்களுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிக முக்கிய பதவியை கொடுத்திருப்பது அரசியல் வட்டாரத்தில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
இதன் மூலம்
மேலும் அதிமுகவில் அதிருப்தியில் இருக்கக்கூடிய அதிமுகவின் பெருந்தலைகள் பலரும் திமுகவில் இணையக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அண்மையில்
திமுகவில் இணைந்த அதிமுகவின் முன்னாள் எம்பி maithreyan அவர்களுக்கு கல்வியாளர் அணியின் துணைத் தலைவர் என்ற மிகப்பெரிய பொறுப்பு கொடுத்து அழகு பார்த்துள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
திமுகவின்